கெஞ்சிதமும் நெஞ்சே அஞ்சிடாதே, நல்ல கேடகத்தை பிடி நீ, விசுவாச கேடகத்தை பிடி நீ. ஆ, கெஞ்சிதமும் நெஞ்சே அஞ்சிடாதே, நல்ல கேடகத்தை பிடி நீ, விசுவாச கேடகத்தை பிடி நீ. ஆ, கெஞ்சிதமும் நெஞ்சே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய திருப்பெயரில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இணையவழி வாயிலாக இன்று காலை தியானத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அதி இந்த நாளுக்காக தெரிவிக்கப்பட்ட கொடுக்கப்பட்டுள்ள திருமறை பகுதி யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழு வரை. அதுவுமின்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோடு பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும்போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளையின்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடு காப்பாற்றினார்கள் என்பது. இந்த திருமறை பகுதியில் யாக்கோப்பும் அவனது பதினோரு பிள்ளைகளும் குடும்பமாக பஞ்சம் பிழைக்க எகிப்திற்கு போனவர்கள் பல தலைமுறைகளாக அங்கேயே தங்கி கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் மிகவும் பலுகி பெருகி வாழ்ந்தனர். சிறு வயதில் யாக்கோபு செல்லப்பிள்ளையாக யாக்கோப்புக்கு செல்லப்பிள்ளையாக யோசேப்பு இருந்த காரணத்தினால் அவனது சகோதரர்களில் கோபத்துக்கு ஆளாகி எகிப்தின் வியாபாரிகளிடத்தில் விற்கப்பட்டு எகிப்தில் அடிமையாக கடவுளுக்கு பயந்து கீழ்ப்படிந்து உண்மை உள்ளவனாக வாழ்ந்தபடியினால் கடவுளாகிய கர்த்தர் யோசேப்போடு இருந்தது இருந்து அவனை உயர்த்தி இன்றைய எகிப்தின் அரசனாக இருந்த பார்வோன் மூலமாக அரசனுக்கு அடுத்த மன்னனாக எல்லா அதிகாரம் உடையவனாக உயர்த்தி உயர்த்தினார். இது கடவுளின் திட்டமான வழிநடத்துதல் இருந்தபடியினால் யாக்கோபு பஞ்சம் பிழைக்க வந்து குடும்பமாக தங்கி பலுகி பெருகி வாழ்ந்து வந்தனர். நானூற்றி முப்பது வருடங்களுக்கு பிறகு இந்த சூழ்நிலையில் எகிப்தின் அரசனாக வந்த பார்வோன் யோசேப்பையும் அவன் குடும்பம் யாக்கோபு குடும்பம் எகிப்துக்கு வந்த தங்கி தங்கி வாழ்ந்த வரலாற்றை தெரியாதவனாக இருந்ததால் அவனது பார்வையில் எபிரேய மொழி பேசியதால் எபிரேயர்கள் என்று அழைக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் எகிப்தியர்களை விட எண்ணிக்கையில் அதிகமாக இருந்ததால் பிற நாட்டு மக்களோடு சேர்ந்து நம்மை எதிர்த்து அடிமையாக்கி விடுவார்களோ என்று நினைத்து இஸ்ரவேலர்களை அடிமையாக்க கொடுமைப்படுத்த தொடங்கினான். பல்வேறு விதமான துன்புறுத்தலினால் இஸ்ரவேல் மக்கள் மிகவும் ஒடுக்கப்பட்டு பல இன்னல்களுக்கு ஆளாகி புலம்பி கதறி கூக்குரலிட்டு கடவுளை நோக்கி மன்றாடவும் செய்தனர். பார்வோன் இஸ்ரவேல் மக்களுக்கு செய்த கொடுமைகளில் ஒன்றுதான் ஆண் குழந்தைகளை தாயின் கருவிலிருந்து பிறந்தவுடன் கொன்றுவிட வேண்டும் என்ற கொடிய திட்டம். இஸ்ரவேலில் ஆண் மக்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பதே அந்த திட்டத்தின் நோக்கம். பெண் குழந்தைகளை கொல்ல வேண்டாம், உயிரோடு விடுங்கள் என்றால் காரணம், பெண் பிள்ளைகள் வளர்ந்தால் அவர்களை அடிமைகளாக வைத்துக்கொண்டு என்ன வேண்டும் என்ன வேலை வேண்டுமானாலும் வாங்கலாம், எப்படி வேண்டுமானாலும் நடத்தலாம் என்ற அதிகார துஷ்பிரயோகம் சிந்தனையின் வெளிப்பாடு. இந்த கொடிய திட்டத்தை செயல்படுத்த பார்வோன் பயன்படுத்தியது எபிரேத்திய எபிரேய மருத்துவச்சிகளில், அதாவது செவிலியர்கள் இரண்டு பெண்கள் பெண்களை அவர்கள் பெயர்கள் சிப்பிராள், பூவாள். இவர்கள் இருவரையும் அந்த பார்வோன் அடி அழைத்து தனது திட்டத்தை கூறினான். சிப்பிராள், பூவாள் என்ற இரு மருத்துவச்சிகளும் கடவுளுக்கு பயந்து கீழ்ப்படிந்து உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்தார்கள். கடவுள் கொடுத்த மருத்துவ ஊழியத்தை கடவுளுக்கு அஞ்சி செய்து வந்தார்கள். அவர்கள் அப்படி வாழ்ந்து மருத்துவ ஊழியம் செய்ததால் பார்வோன் கொடுத்த கட்டளையை அவர்கள் நிறைவேற்றாமல் ஆண் குழந்தை கொலை செய்யாமல் உயிரோடு விட்டனர். மேலும் பார்வோன் அழைத்து விசாரித்த போது பார்வோனிடம் பொய்யாக நடந்ததை மாற்றி கூறினார்கள். இருவரும் பார்வோனிடம் வந்து, எபிரேய பெண்கள் எகிப்திய பெண்களைப் போல அல்ல, மிகவும் பலம் உள்ளவர்கள். ஆதலால் நாங்கள் போகிறதுக்கு முன்னமே அவர்களாகவே பிரசவித்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னார்கள். அரசனை அரசனின் கட்டளையை மீறினால் கொலை செய்யப்படுவோம் என்பதை நன்கு அறிந்த இரண்டு பெண்களும் தங்கள் உயிரை துச்சமாக மதித்து கடவுளின் சாயலில் படைக்கப்பட்ட எந்த உயிரையும் கொலை செய்யக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தனர். மேலும் மறைமுகமாக எபிரேய பெண்கள் பலம் உள்ளவர்கள் என்பதையும் எளிதில் அவர்களை ஏமாற்றிவிடலாம் என்ற எண்ணத்தையும் மறந்துவிடுங்கள் என்ற செய்தியும் மிக அழகாக கூறினார்கள்.
சிப்பிராள் பூவாள் இருவரும் இதன் வழியாக தங்களது எதிர்ப்பை காட்டியதால் ஆணாதிக்கம் மற்றும் ஆட்சி அதிகார ஆதிக்க சக்திகளின் சர்வாதிகார போக்கை கண்டித்தும் பெண்ணடிமை தனத்திற்கு எதிராக குரல் கொடுத்தும் போராடின போராடினவர்களாகவும் இருந்தார்கள். சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தல்களை எதிர்த்து சவால் விட்ட வீர மங்கைகளாக இருந்தார்கள். அன்பிற்கு அடிபணிந்த அவர்கள் அதிகாரத்துக்கு என்றும் அடிபணியாதவர்களாக இருந்தார்கள். கடவுளுக்கு பயந்த அவர்கள் என்றும் உலக ஆட்சி அதிகாரத்துக்கு பயப்படாதவர்கள். மேலும் பெண்ணினத்திற்கு பெருமை சேர்த்தவர்கள். செவிலியர் மருத்துவ ஊழியத்தை உண்மையாய் செய்து அந்த ஊழியத்திற்கும் ஊழியர்களுக்கும் பெருமை சேர்த்தவர்கள். இருவரும் அப்படி வாழ்ந்து ஊழியம் செய்ததால் யாத்திராகமம் ஒன்று இருபது இருபத்தி ஒன்றில் இதன் நிமித்தம் கடவுள் அவர்களுக்கு நன்மை செய்தார். அவர்கள் கடவுளுக்கு பயந்து அஞ்சி வாழ்ந்து மருத்துவ ஊழியம் செய்ததால் கடவுள் அவர்கள் குடும்பங்களை தழைக்கும்படி செய்து அவர்களை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களை, இந்த உபவாச காலத்தில் மட்டுமல்ல, சிப்பிராள் பூவாள் போல என்றும் நாம் கடவுளுக்கு அஞ்சி வாழும்போது, நமது பணிகளை உண்மையாக செய்யும்போது, அநீதி அநியாயத்திற்கு எதிர்த்து குரல் கொடுத்து போராடும் போது, இன்றும் கடவுள் நம்மோடு இருந்து நம் குடும்பங்களுக்கு நன்மை செய்து நமது குடும்பங்கள் தழைக்கும்படி ஆசீர்வதிப்பார். சிப்பிராள் பூவார் முன் உதாரணமாக கடவுளுக்கு அஞ்சி வாழ நம்மை ஒப்படைப்போம். கடவுள் தாமே அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அன்பாக நேசிக்கும் நல்ல பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. இந்த தியானத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இடத்துலேயே எங்களுக்கு சிப்பிராள் பூவாளை போல நாங்கள் உண்மையாக வாழ்ந்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ எங்களை கிருபையாக வழிநடத்த வேண்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.